அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை 10 மாவட்டங்களில் கனமழை எச்சரிக்கை. எந்தெந்த மாவட்டங்களுக்கு விடப்பட்டிருக்காங்க அண்ட் எந்தெந்த மாவட்டங்களுக்கு விடுமுறை மற்றும் எந்தெந்த மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை மற்றும் பிரீஃபாக பார்க்க போகிறோம். அண்ட் நம்மளோட சேனலுக்கு இப்போ தான் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் டிக் பண்ணிக்கோங்க. அண்ட் முக்கியமான விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்போ தான் நான் சொல்கிற தகவல் உங்களுக்கு முழுமையாக சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகை, ராமநாதபுரம், விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய 10 மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்த நிலையில, இது குறித்து சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட அறிக்கை என்னன்னு சொல்றாங்கன்னா, குமரிக்கடல் மற்றும் அதை ஒட்டிய பகுதிகளில் நிலவிய ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி லட்சத்தீவு, மாலத்தீவு ஒட்டிய பகுதிகளுக்கு நகர்ந்துள்ளது எனவும், இது பார்த்தீங்கன்னா மேற்கு வடமேற்கு மெதுவாக நகர்ந்து தென்கிழக்கு, அதாவது வங்கக்கடலில் நாளை மறுநாள் புதிதாக ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் அப்படின்ட்டு ஒரு முக்கியமான ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது மேற்கு வடமேற்கு திசையில நகர வாய்ப்புள்ளதாகவும், தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் புதுச்சேரி, காரைக்காலில் இன்று நாளையும் ஒரு இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் சொல்லியிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கனமழை பெய்ய உள்ள மாவட்டங்கள் கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகை, ராமநாதபுரம், விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி சொல்லியிருக்காங்க. அதாவது நாளை மறுநாள் பார்த்தீங்கன்னா 22ஆம் தேதி கனமழை பெய்ய வாய்ப்புள்ள மாவட்டங்கள்லாம் சொல்லியிருக்காங்கன்னா கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகை, தஞ்சாவூர், அப்புறம் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, அதாவது தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களுக்கு சொல்லியிருக்காங்க. அதே நவம்பர் 23ஆம் தேதி கனமழை பெய்ய உள்ள மாவட்டங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகை, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இப்படின்ட்டு இவ்வாறு தெரிவிச்சிருக்காங்க. இது போன்ற வானிலை மற்றும் மழை பற்றிய கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் சொல்கிற தகவல் உங்களுக்கு வந்து முழுமையாக சேரும். நன்றி, வணக்கம்.